வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். உங்களுக்கு வந்து இப்போ நான் சொல்கிறது இந்த வீடியோவில் எதை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன்னா, ஒரு வியாபாரம் செய்கிறாங்க இல்லையா, வியாபாரம் ஒரு தொழில் பண்ணுறாங்க, ஒரு ஏதாச்சும் எந்த விஷயமா நீங்கள் எந்த தொழில் பண்ணுறீங்களோ, இந்த வேலை செய்கிறீங்களோ, எந்த வேலை செய்கிறீங்களோ, அப்படி வேலை செய்கிற நோக்கத்தோடு இருப்பீங்க. அதை வந்து ஒரு தொழிலாக பண்ணுறதுக்கு ஒரு வியாபாரமாக பண்ணலாம், ஒரு பிஸ்னஸாக பண்ணலான்னு ஒரு ஆசை இருக்கும் ஒருத்தர் ஒருத்தவங்களுக்கு. அதில் வந்து எந்த பிஸ்னஸ்ஸு எந்த வியாபாரம் பண்ணாலும் நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் பலனுள்ளதாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு விளக்கமாக புரியும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, செங்கல் சூளை போடுறீங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பு சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் வந்து உன்னிருவாக பாருங்கள். எப்படின்னா, நீங்கள் வந்து செங்கல் சூளை வந்து சே போடுறதுக்கு வந்து நீங்கள் வந்து குத்துவிக்கு மண் பிடிப்பீங்க. மண் போய்க்கிறதுக்கு பிடிச்சி அந்த ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு அந்த இடத்துல வந்து செங்கல் சூளை வந்து வியாபாரம் நடத்துவீங்க. அந்த இடம் வந்து உங்களுக்கு வந்து லாபத்தையும் கொடுக்குற, நல்ல லாபமும் கொடுக்கும். இல்லை உங்களுக்கு நேரங்காலம் சரியில்லாத அந்த கரும வினை எது சரியில்லைனா கூட உங்களுக்கு வந்து அது நஷ்டத்தை கொடுத்துரும். எப்படின்னா, நீங்கள் வேலை செய்கிற ஆள் ஆள் வச்சு வேலை செய்கிறீங்க இல்லையா, இந்த கல்லி அரைப்பாங்க, கல்லி அரைக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்து நல்லா வேலை வாங்கி வேலை செய்வீங்க. செஞ்சுனே வரவங்க அவங்க வந்து ஒரு ஏதாச்சும் ஒரு கஷ்டத்தில் இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலை சரியில்லாத அவங்க கிளம்பி போயிடுவாங்க. நீங்கள் அவங்களுக்கு பணம் கொடுத்துருப்பீங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை அவங்க போயிட்டாங்கன்னா வரமாட்டாங்க திரும்பி. நீங்கள் இப்போ மறுபடியும் போயிட்டு அவங்கள நடையாக நடந்து கூப்பிட்டு பார்ப்பீங்க, வரமாட்டாங்க. இங்கே இருந்து போகாத அளவுக்கு இங்கேயே இருந்து வேலை செஞ்சுட்டு லாஸ்ட்டு வரைக்கும் சண்டை சச்சரவு இல்லாமல் இங்கே தங்கி வேலை செய்கிறதுக்கு நான் ஒரு தாயத்து கொடுக்குறேன். தாயத்து எப்படின்னா, அவங்க வந்து உங்கள் பேச்சை கேட்டுன்னு உங்களுக்குள்ளே நல்லா ஒரு பாசமாக நல்லா இது நீங்கள் அது முதலாளியும் வேலை செய்கிற தொழிலாளியும் ஒத்துமையாக நல்லா அன்பாக இருக்கிற மாரி இந்த தாயத்தை வந்து வேலை செய்யும். தாயத்து அவங்க கட்டினாங்கன்னா அந்த மன கஷ்டம் வராது. அந்த தாயத்தை வந்து இடுப்பில் இல்லை கழுத்தில் கட்டின்னு வேலை செஞ்சாங்கன்னா அந்த ஆறு ஏழு மாதம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து வேலை வாங்குறாங்க பாரு முதலாளி ஓனர்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இவங்க கட்டுப்பட்டு இவங்க வந்து அவங்க வசத்தில் இருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த தாயத்து வந்து நல்ல பலனை கொடுக்கும். உங்களை விட்டு பிரிய மாட்டாங்க. உங்களுக்கு நல்லா வேலை செஞ்சு கொடுத்துட்டு நல்லா கணக்கு பார்த்துன்னு போகிற வரைக்கும் உங்களுக்கு நல்லா கூடயே இருப்பாங்க, நல்லா பாசமாக அன்பாக. நீங்களும் அந்த அளவுக்கு பாசமாக இருக்கலாம். அது அதுக்கப்புறம் வந்து அந்த தொழில் வந்து வியாபாரம் நஷ்டமாகுதா உங்களுக்கு, வேலை நல்லா வியாபாரம் போய்க்கினே இருக்கும், அப்படியே டல்லாகி அப்படியே மந்தமாகிடும். மந்தமாகி ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை ஆகிடும். க வியாபாரம் இது ஓடாது, நம்மளுக்கு லாபம் கண்டுவே பிடிக்க முடியாது, நஷ்டமாகிக்கினே இருக்கும். அது வந்து ஒரு கர்ம வினையால் வரும். ஏதாச்சும் ஒரு கஷ்டத்தில் வந்து அந்த உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். அந்த கஷ்டத்தை கொடுக்காததுக்கு ஒரு எந்திரம் ஒன்று தரேன் நான். எந்திரனா ஒரு தகடு, அந்த தகடில் வந்து நான் ஒரு இது மந்திரம் அந்த இதெல்லாம் எனக்கு முக்கியமான இதெல்லாம் எழுதி அதை வந்து பூஜை பண்ணி முறையாக வந்து அதை உரு ஏற்றி நான் ச பல அபிஷேகம்லாம் பண்ணி அந்த தகடுக்கு வந்து உரு கொடுத்து அதை வந்து நான் பூஜை பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்டு வரேன். இந்த சோ செங்கல் சூளை போடுறாங்க இல்லையா, அவங்களுக்கு. அதே போல் வேறு வேறு வியாபாரம் பண்ணவங்க, இது ஆள் வச்சு இது தொழில் வேறு தொழிலெலாம் பண்ணுறாங்க இல்லையா, ஆள் வச்சு அவங்களுக்கும் இது போல் நான் கொடுப்பேன் செஞ்சு, அவங்களும் வாங்கி போய்க்கிறாங்க. நீங்களும் அது போல் ஓணுன்றவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பர் வரும், இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா எடுத்து பேசுவாங்க. நீங்கள் அப்படி வர மாரி இருந்தால் வந்து நேரடியாக வந்து இங்கே அந்த அருள் வாக்கு பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, இது மூலிமா உங்களுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். அது இல்லாமல் நான் வந்து அருள் வாக்கு பார்த்து அதில் வந்து உங்களுக்கு எந்த கஷ்டம் இருக்குது, இதை செய்தால் இதை இல்லை எதை செய்தாலும் உங்களுக்கு அந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வருவீங்கன்னு இதை பார்த்து நான் கணிச்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன முறையை செய்யணுமோ அதை செஞ்சு உங்களுக்கு வந்து தேவையான பொருளை கொடுத்து அனுப்புவேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நல்லா வியாபாரம் நல்லா ஓடும், தடை இல்லாமல் போகும், நல்லா லாபத்தை கண்டுபிடிப்பீங்க. உங்ககிட்ட வேலை செய்கிற ஆள் பூரா நல்லா ஒரு சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எந்த ஒரு உங்களுக்கு இடைஞ்சலும் கொடுக்க மாட்டாங்க, கஷ்டத்தை கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் சொல்கிற பேச்செல்லாம் அவங்க வந்து கேட்குற அளவுக்கு இந்த நான் கொடுக்குற பொருள்லாம் வந்து பலனை கொடுக்கும். அப்படி நீங்கள் ஓணுன்றவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு வேணும்னா வந்து என்னை தொடர்பு கொண்டு என்கிட்ட வந்து அருள்வாக்கு நேரடியாக வந்து பார்த்துட்டு அந்த அருள்வாக்கு மூலிமா உங்களுக்கு வந்து என்ன க அந்த வேலை செய்கிற இடத்துல இருக்குதோ, இல்லை உங்களுக்கு கந்திஷ்டி எதிர்மறையான எண்ணங்கள் பக்கத்தில் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் ஒரு பொச்சிரு போகிறாமையாக இருப்பாங்க. அந்த எப்படின்னா சூளை செங்கல் சூளை போகிறாங்களே அவங்க மேலே பொச்சிரு போகிறாமையாக இருப்பாங்க. அது போல் இருக்கிறதுலாம் இது வந்து அந்த பொச்சிரு போகிறாமெல்லாம் கிட்ட வராத அளவுக்கு தடுத்து நிறுத்திடும் நான் கொடுக்குற எந்திரம். அந்த எந்திரத்தை வாங்கி போய் வச்சாலுமே உங்களுக்கு வந்து எந்த ஒரு கந்திஷ்டி எந்த கெ கெட்ட சக்தியுமே வராது. யார் ஒரு ஏக்கம் பிடிச்சாலுமே அந்த ஏக்கம் வந்து உங்களை வந்து தாக்காது. எப்படின்னா நீங்கள் சூளை போட்டு நல்லா முன்னேறுறீங்க, நல்லா வசதி வாய்ப்பாக இருக்கிறீங்கன்னு பக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு மாதிரியாக இருப்பாங்க. அந்த ஏக்கம்லாம் வந்து வந்து உங்களை தாக்காது. உங்களுக்கு கந்திஷ்டி எந்த இதுவுமே கிட்ட வராது. நான் கொடுக்குற எந்திரம் வந்து அந்த அளவுக்கு பவரானது. வீட்டில் வச்சும் பூஜை பண்ணலாம், இல்லை நீங்கள் வேலை செய்கிற இடத்துல செங்கல் சூளை வியாபாரம் பண்ணுறீங்க இல்லையா, அந்த இடத்துலையும் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்படி உங்களுக்கு அங்கே வச்சு வழிபாடு செய்ய முடியல சூளையாண்ட வேலை செய்கிற இடத்துல, இல்லை நீங்கள் வீட்டிலேயே வச்சு வழிபாடு செய்யலாம். என்ன ஒன்று, இதை வந்து டே நான் சொல்கிற மாரி இதை வந்து பூஜை பண்ணிக்கிட்டே வரணும். வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த வியாபாரம் செங்கல் சூளை வியாபாரம் இல்லை மற்ற வியாபாரம் எந்த வியாபாரம் பண்ணுறீங்களோ அந்த வியாபாரத்துக்கு இது வந்து நல்ல பலனை கொடுக்கும்.
நீங்கள் ஆள் வச்சு வேலை செய்கிறவங்களும் நல்லா உங்கள் கூடயே வந்து அந்யோன்யமாக நல்லா வந்து ஒரு பாசமாக அன்பாக இருப்பாங்க. ஒரு நல்லா ஒரு நெருக்கமாக பழகுவாங்க உங்ககிட்ட. போ வீட்டுக்கு போகிற எண்ணமே வராது. வீட்டுக்கு போனாலும் போயிட்டு பார்த்துட்டு வந்துடுவாங்க. வந்து வேலை செஞ்சு கொடுத்துட்டு உங்களுக்கு நல்ல லாபத்தை சம்பாரித்து கொடுத்துட்டு தான் போவாங்க. அந்த அளவுக்கு இது நான் கொடுக்குற தாயத்தும் நான் கொடுக்குற எந்திரமும் வந்து நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் ஓணுன்றவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.